Hello friends, welcome to Amma spicy kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய நல்ல மொறு மொறுன்னு குழல் முறுக்கு தாங்க. எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாவெல்லாம் அரைச்சி கஷ்டப்படாமல் வீட்டில் இருக்க குறைவான பொருள் மட்டுமே வச்சு ரொம்பவே டேஸ்ட்டாக செய்யலாங்க. இந்த குழல் முறுக்கு ப்ளைனாக அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், இல்லை லைட்டாக ஒரு சுகர் கோட்டிங் கொடுத்து இனிப்பாக சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு மெத்தடுமே பார்க்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழல் முறுக்கு செய்கிறதுக்கு முதல்ல தேவையான தண்ணியை நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. எந்த கப்பில் கிளாஸில் மாவு அளக்குறோமோ அந்த கப்லேயே 3 கப் தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சு சூடாக்கிக்கிறேன். அடுத்ததாக மாவு எடுத்துக்கிறலாங்க. இந்த மாவு நல்ல நைஸான வறுத்த அரிசி மாவு தான் எடுத்துக்கிறணும். 2 கப் அரிசி மாவு அளந்து எடுத்திருக்கேங்க. கிராமில் 300 கிராம் இருக்கும். கடைகளில் கிடைக்கிற பாக்கெட் அரிசி மாவு தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைக்கிற நல்ல நைஸான இடியப்ப மாவு கூட சேர்த்துக்கிறலாம். மாவுக்கு தேவையான 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் குறைவாகவே ஒரு 80% வர்ற அளவு சேர்த்துக்கோங்க. குழல் முறுக்கு பொரிச்சதுக்கப்புறம் சரியான அளவில் இருக்குங்க. இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த முறுக்குக்கு ஒரு ஸ்பெஷலான தேங்காய் அரைப்பு சேர்த்துக்கிறணுங்க. அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக துருவிய தேங்காய் சேர்த்துக்கிறணும். கப்பு மெஷர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கால் கப்பை விட கொஞ்சம் அதிகமாக தேங்காய் எடுத்துக்கிறணும். அதிகமான தேங்காய் சேர்க்க வேணாம். இது கூடவே 4லேருந்து 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. இதை சின்னதாக 2-3 பீஸாகவே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக சின்னதாக 4 பல் பூண்டை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கிறலாங்க. பெரிய பல் பூண்டாக இருந்துச்சுன்னா 2 பல் சேர்த்தா போதும். இந்த தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா தண்ணியே சேர்க்காம கொரக்கொரப்பாக அரைச்சிக்கிறணும். மிக்சியில் ரிவர்ஸில் 2-3 பல்ஸ் கொடுத்துக்கோங்க. அப்போது வெங்காயமும் பூண்டும் எல்லாம் சின்ன சின்ன பீஸாகவே உடஞ்சி கொர கொரப்பாக வந்துடும். நைஸாக மட்டும் அரைக்க வேண்டாங்க. இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்தில் தரிதரிப்போட தேங்காய் மசாலாவை அரைச்சாச்சு. இதை அரிசி மாவில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கரண்டியை விட நம்ம கை வச்சு உப்பு தேங்காய் எல்லாம் மாவோட எல்லா பக்கமும் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம ஹீட் பண்ண தண்ணியை பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதித்த தண்ணியை தாங்க மாவில் சேர்த்துக்கிறணும். 1 கப் பச்சரிசி மாவுக்கு 3/4 கப்புலேருந்து 1.25 கப்பு வர மாவோட தன்மையை பொறுத்து தண்ணி அளவு மாறுபடுங்க. சரியான அளவு சொல்ல முடியாது. அதனால தான் 3 கப் தண்ணியை கொதிக்க வச்சுருந்தேங்க. முதல்ல 1.5 கப் தண்ணியை சேர்த்துட்டு மீதம் இருக்க தண்ணியை அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டுறலாங்க. இனியும் தண்ணியோட அளவு தேவைப்பட்டால் இந்த கொதித்த தண்ணியை எடுத்துக்கிறலாம். நல்லா கலந்து விடுங்க. நம்ம இடியப்பத்துக்கு மாவு கிண்டுற மாதிரி கலந்துக்கிறணும். இந்த 1.5 கப் தண்ணியே எனக்கு சரியான அளவாக இருந்துச்சுங்க. ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் லூஸாகவும் இல்லாமல் சாஃப்டாக வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கும்போது மாவு திரண்டு வராத மாதிரி தாங்க இருக்கும். இந்த தண்ணியோட ஹீட்லேயே நல்லா மாவு வெந்து சாஃப்டாக வந்துடும். இதை ஒரு மூடி போட்டு அடைச்சி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். இடையில 1-2 தடவை திறந்து பார்த்து மூடியில் வியர்வை தண்ணி ஏதாவது இருந்தால் நல்லா தொடச்சிட்டு அடைச்சி வச்சுக்கோங்க. இல்லை இந்த தண்ணி பட்டு மாவு இன்னுமே லூஸ் ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஆச்சு. மாவை பார்த்துக்கிறலாம். லேசான ஹீட் இருக்குது. இந்த கை பொறுக்கிற சூட்டிலே மாவை பிசைஞ்சுக்கிறணும். ஒரு அகலமான பாத்திரத்தில் மாவை மாற்றிக்கிறேங்க. அப்போ மாவு பிசைகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கூடவே 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. மாவு பிசையும் போது கையில் ஒட்டாமல் வர்றதுக்கு. அடுத்ததாக அரை டீஸ்பூன் சீரகமும் 1 டீஸ்பூன் கருப்பு எள்ளும் சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு பதிலாக வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கோங்க. இப்போது அடுத்ததாக இந்த மாவை நல்லா கலந்து விடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து 2 நிமிஷம் மாவு சாஃப்டாக வர்ற வரைக்கும் டைம் எடுத்து பிசைஞ்சுக்கிறணும். இந்த ஸ்டேஜில் மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் கொதித்த தண்ணியை ஸ்பூனில் 1-2 ஸ்பூன் தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. அப்போது சரியான கன்சிஸ்டன்சியில் மாவு பக்குவம் வந்துடும். தண்ணி அளவு மட்டும் சரியாக சேர்த்தா போதுங்க. நான் எடுத்த மாவுக்கு 1.5 கப் தண்ணியே சரியான அளவாக இருந்துச்சு. இப்போ மாவு பார்த்தீங்கன்னா கையிலேயே பாத்திரத்துலேயே துளி கூட ஒட்டக்கூடாதுங்க. மாவை தொட்டு பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக கை உள்ளே இறங்கணும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி மாவோட பக்குவம் இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கொதித்த தண்ணியில் மாவை மிக்ஸ் பண்ணியிருந்தோங்க. உடனே வெளி மாவு காற்று பட்டு காஞ்சி போகும். ஒரு காட்டன் துணியில் தண்ணி தொட்டுட்டு ஈரம் இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு மாவை மூடி வச்சுக்கிறணும். இனி ஒரு சப்பாத்தி கல் எடுத்துகிட்டு மேலே ஒரு சின்ன பிளாஸ்டிக் ஷீட்டு விரித்து விடுறேன். இதுக்கு பதிலாக வாழை இலை, பால் கவர், எண்ணெய் கவர் கூட நீங்கள் எடுத்துக்கிறலாம். இந்த பிளாஸ்டிக் ஷீட்டு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு தடவி விடுங்க. அடுத்ததாக நம்ம மூடி வச்ச மாவுலேருந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் மாவு எடுத்துட்டு திரும்பவும் மாவை அடைச்சி வச்சுக்கிறணும். இந்த மாவை கையிலே உருட்டிட்டு ஷீட்டு மேலே வச்சு திரும்பவும் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு ப்ரெஸ் பண்ணி நல்லா அமுத்தி விடணும். திரும்பவும் அதுக்கு மேலே வேறு ஒரு பிளாஸ்டிக் ஷீட் வச்சு ஒரு ஃப்ளாட்டான தட்டு அல்லது மூடி வச்சு லைட்டாக ஸ்மூத்தாக ப்ரெஸ் பண்ணால் போதுங்க. எந்த கஷ்டமுமே இருக்காது. மாவு அமுத்துறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ மேலே இருக்க ஷீட்டை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துருங்க. மாவு ஒட்டாது. இப்போ பாருங்கள், மாவை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் ஒரே மாதிரி கனத்தில் பரத்தியாச்சு. இதை எடுத்து நம்ம இடது உள்ளங்கையில் வச்சு இதோட நடுவில் வலது கை ஆள்காட்டி விரலை வச்சு இதே மாதிரி ரெண்டு பக்கம் ஓரங்களையும் சேர்த்து ஒட்டி விடணும். அதை அப்படியே திருப்பி விட்டு நல்ல ஓரங்களை உள்ளங்கையிலே அமுத்தி விடணும். இதுக்கு பிறகு ஆள்காட்டி விரலை மட்டும் இதே மாதிரி வெளியே எடுத்துருங்க. அவ்வளவுதாங்க, குழல் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓரங்களை மட்டும் நல்லா அழுத்தி விடணும், இல்லை ஃப்ரை பண்ணும் போது பிரிஞ்சு வந்துடும். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் ரெடி பண்ண பிறகு தாங்க ஃப்ரை பண்ண தொடங்கணும். இன்னொரு ஈஸியான முறையிலையும் இந்த குழல் முறுக்கை ரெடி பண்ணலாங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருட்டின பிறகு கையில் இதே மாதிரி எண்ணெய் தொட்டு சுற்றிலும் மெல்லிசாக பரத்தி விடுங்க. ரொம்பவும் கனம் இல்லாமல் பரத்தின பிறகு இதோட நடுவில் ஆள்காட்டி விரல் வச்சு ரெண்டு பக்கம் ஓரங்களையும் நல்லா ஒட்டிட்டு விரலை எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், குழல் ஷேப்பில் முறுக்கு வந்துருச்சு. அவ்வளோதாங்க.
அடுத்ததாக ஃப்ரை பண்ண தேவையான எண்ணெயை ஹை ஃப்ளேம்லேயே ஹீட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன பீஸ் மாவை உள்ளே போட்டு பாருங்கள், அது உடனே மேலே பொங்கி வந்துருச்சுன்னா எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ பாத்திரம் கொள்கிற அளவு முறுக்குகளை எண்ணெயில் சேர்த்துக்கிறலாம். தீயை மட்டும் குறைச்சி வச்சிடாதீங்க, ஹை ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணிக்கிறணும். இதை சேர்த்த பிறகு கரண்டியை உடனே உள்ளே விட்டு திருப்ப வேண்டாங்க, முறுக்கு பிரியும். நல்லா ஒரு பக்கம் வெந்த பிறகு மெதுவாக அடுத்த சைடு திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு கோல்டன் கலரில் செவந்து வந்த பிறகு எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துடலாங்க. இதே மாதிரி அடுத்த செட்டு குழல் முறுக்கையும் ஆயிலை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கிறணும். இந்த முறுக்கு ஆயிலை சேர்த்த பிறகு மேலே பொங்கி வருங்க. அப்போ ஒரு கரண்டியை வச்சு எண்ணெய்க்கு உள்ளே இதே மாதிரி அமுத்தி விடுங்க. அதுக்கு பிறகு நல்லா செவந்து ஃப்ரை ஆன பிறகு இதையும் வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, எல்லா முறுக்கையும் ஃப்ரை பண்ணியாச்சு. அப்படியே சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் மொறு மொறுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது லைட்டாக சுகர் சிரப்பில் கோட் பண்ணி கூட ஸ்வீட் குழல் முறுக்காக தயார் செய்யலாங்க. அதுக்கு ஒரு அகலமான பேனை ஹீட் பண்ணிவிட்டு அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இதோட அளவு 50 கிராம் இருக்கும். கூடவே 1/4 கப் தண்ணி சேர்த்து நல்ல சர்க்கரை கரையிற வரை கிளறி விட்டு கொதிக்க விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா பாகு திக்காகும். இப்போ தொட்டு பாருங்கள், ஒத்த கம்பி பதம் வரணும். கொஞ்சமாக தண்ணியில் சேர்த்து பாருங்கள், சர்க்கரை பாகு கிறிஸ்டல் பதத்துக்கு மாறும். இந்த ஸ்டேஜில் சர்க்கரை பாகு சூடோடு இருக்கும்போதே ஃப்ரை பண்ண குழல் முறுக்கை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். இந்த ஸ்டெப்பு மட்டும் ரொம்ப வேகமாகவே செய்யணும். முறுக்கு பதத்தெல்லாம் போகாதுங்க, நல்ல இனிப்பாக ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், சுகர் சிரப்பெல்லாம் நல்லா கோட் ஆயிடுச்சு. அவ்வளவுதாங்க, இனிப்பு குழல் முறுக்கும் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதை ஒரு மாதம் வரை ஏர்டைட்டான பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம். ரொம்பவே மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் அம்மா ஸ்பைசி கிச்சனையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.